ஓம் சப்தமி திதி ஸ்ரீ சித்தி கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ சித்தி கணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் அஷ்டமி திதி ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ உத்திஷ்ட கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில முப்பத்தி நான்காம் பாடல், மகா மாயை அகல. கனியே கனியின் ரசமே கற்கண்டே மலர் பணியே பணியும் பக்தருக்கு பாலமுதே பணியாதவருக்கு மாய துணியே துணி கிழித்தெறியும் தூய பொருளே என்றும் துணிந்துன்னை பணிந்த பின் பணியேன் நின் பக்தர் அல்லாதவருக்கே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை சப்தமி மற்றும் அஷ்டமி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ துவரிதா மற்றும் ஸ்ரீ சிவதூதி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ துவரிதா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று மாலை நான்கு இரண்டு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ சிவதூதி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி சப்தமி திதி இன்று மாலை நான்கு இரண்டு மணி வரை, அதன் பின் அஷ்டமி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் சூலநாம யோகம் இன்று மதியம் பனிரெண்டு ஐம்பத்தைந்து மணி வரை, அதன் பின் கண்டநாம யோகம். கரணம் பவநாம கரணம் இன்று மாலை நான்கு இரண்டு மணி வரை, அதன் பின் பாலவநாம கரணம். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். தமிழ் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, விவாக சக்கரம் வடக்கில், வாரசூலை மேற்கில், யோகினி வடக்கில், சிராத்த திதி சப்தமி திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்து மணி. சந்திர உதயம் நள்ளிரவு பனிரெண்டு எட்டு மணி, சந்திர அஸ்தமனம் மறுநாள் பகல் பதினொன்று பதினைந்து மணி. ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தாறு மணி முதல் பனிரெண்டு இருபத்தி மூன்று மணி வரை. குளிகன் காலை எட்டு இரண்டு மணி முதல் ஒன்பது இருபத்தி ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று பதினாறு மணி முதல் நான்கு நாற்பத்தி மூன்று மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி.
கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திதி வளர்பிறை துவாதசி திதி அன்று மாலை நான்கு இருபத்தாறு மணி வரை, அதன் பின் திரையோதசி திதி. கிழமை வியாழக்கிழமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கரியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், மிதுன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ புத பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும், ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சுக்கிர பகவானும், ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும், ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம்.